மக்களின் புரட்சி ஒன்று. தமிழ்நாட்டில் முதன் முதலாக ஆங்கிலேயரை எதிர்த்து அவர் யார்? புலித்தேவர் இரண்டு. மதுரையின் முதல் நாயக்க மன்னர் யார்? விஸ்வநாத நாயக்கர் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தொன்பது மூன்று. தமிழ்நாட்டில் பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? விஸ்வநாத நாயக்கர் நான்கு. தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை பாளையங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது? எழுபத்திரண்டு ஐந்து. கிழக்கு பாளையங்கள் எந்த நாயக்க மன்னர் கட்டுப்பாட்டில் இருந்தது? கட்டபொம்மன் ஆறு. மேற்கு பாளையங்களில் இருந்த மறவர்கள் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் ஆட்சி செய்தனர்? புலித்தேவர் ஏழு. இந்தியாவில் ஆங்கில ஆட்சியை எதிர்ப்பதில் தமிழ்நாட்டில் முன்னோடியாக இருந்தவர் யார்? புலித்தேவர் எட்டு. புலித்தேவர் எந்த பாளையத்தின் பாளையக்காரர் ஆவார்? நெற்கட்டும் செவல் திருநெல்வேலி ஒன்பது. இந்தியாவில் ஆங்கிலேயருடன் போரிட்டு அவரை தோற்கடித்த முதல் இந்திய மன்னர் யார்? புலித்தேவர் பத்து. வீரபாண்டிய கட்டபொம்மன் எந்த பாளையத்தை ஆண்டு வந்தார்? பாஞ்சாலங்குறிச்சி பதினொன்று. வீரபாண்டிய கட்டபொம்மனை வரி கட்டச் சொன்ன கலெக்டர் யார்? ராமநாதபுரம் கலெக்டர் காலின் ஜாக்சன் பன்னிரண்டு. வீரபாண்டிய கட்டபொம்மனின் அமைச்சர் யார்? சிவசுப்பிரமணியம் பதிமூன்று. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பாளையக்காரர்களை ஒன்றிணைத்து தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களின் கூட்டமைப்பு என்ற அமைப்பை தொடங்கியவர் யார்? மருதுபாண்டியர்கள் பதினான்கு. திருச்சிராப்பள்ளி அறிக்கை என்ற பிரகடனத்தை வெளியிட்ட அவர்கள் யார்? மருது சகோதரர்கள் பதினைந்து. வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே போர் நடைபெற்ற இடம் இது? கள்ளர்பட்டி பதினாறு. வீரபாண்டிய கட்டபொம்மனை கைது செய்து ஆங்கிலேயரிடம் ஒப்படைத்தவர் யார்? புதுக்கோட்டை மன்னர் விஜயரகுநாத தொண்டைமான் பதினேழு. வீரபாண்டிய கட்டபொம்மனை எதிர்த்துப் போரிட்ட ஆங்கிலேயர் யார்? பானர்மேன் பதினெட்டு. வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு? ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்பது கயத்தாறு எனும் இடத்தில் பத்தொன்பது. வேலு நாச்சியார் என்பவர் யார்? சிவகங்கையின் ராணி இருபது. வேலு நாச்சியாரின் படைத் தளபதி யார்? குயிலி.